அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் ஒரு சஹாபியின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறு நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை ஒரு மனிதர் ஹஸ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து தங்களின் வீடு நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்கள். இதை கேட்ட ஹஸ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என் இல்லத்தில் நெருப்பு பிடிக்காது என்று கூறினார்கள். சிறிது நேரம் கழித்த பின் இன்னொரு மனிதர் வந்து உங்கள் வீடு நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே என்று கூறினார்கள். உடனே அதற்கு அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்பு கூறியவாறே என் இல்லத்தில் நெருப்பு பிடிக்காது என்று கூறினார்கள். பின்னர் மூன்றாவதாக ஒரு நபர் வந்து நெருப்பு பிடித்து கொண்டே வந்து தங்கள் வீட்டின் அருகில் அணைந்து விட்டது, தங்கள் வீடு தீப்பற்றவில்லை என்று கூறினார்கள். இதை கேட்ட அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் என் வீட்டை எரிக்க மாட்டான் என்று நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருந்தது என்று கூறினார்கள். இதற்கு என்ன காரணம் என்று மற்ற மனிதர்கள் கேட்டபோது அதற்கு அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்து ஒருவன் காலையில் எழுந்தவுடன் இதனை ஓதி வந்தால் மாலை வரை அவனை எந்த துன்பமும் அணுகாது என்று கூறினார்கள். நான் அதனை வழக்கமாக ஓதி வருகிறேன் என்று கூறி அந்த துவாவை ஓதி காட்டினார்கள்.
அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மாஷா அல்லாஹுகான வமாலம் யஷ்க அம் யகுன் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதிர் வ அன்னல்லாஹ கத் அஹாத்த பிகுல்லி ஷையின் இல்மா. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஷர்ரி நப்ஸை வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அந்த ஆகிதன் பி நாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம்.
இந்த துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் ஒருவர் இதை ஓதி வந்தால் மாலை வரை அவர்களை எந்த துன்பமும் அணுகாது என்று கூறியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாமும் தினமும் ஓதி அதனுடைய பயனை பெற்று நல்வாழ்வு வாழ ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் உதவி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.